வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து காலையில் ஆனால் நேரமாக வந்து ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு பார்த்திங்கன்னா கஞ்சி தான். அந்த கஞ்சி பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் நான் ஊற்றிப்பேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்குவோம். இன்றைக்கி வந்து எனக்கு மட்டும்தான், என் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு நான் எனக்கு மட்டும் வந்து இந்த கஞ்சி வைக்க போகிறேன். ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம் காலையில். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வந்துட்டு இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, மிளகு, சீரகம், அப்புறம் பாசிப்பருப்பு, இந்த மாதிரி நிறைய வரமிளகாய், கறித்தழை, இந்த மாதிரிலாம் போட்டு பல பொருட்கள்லாம் சேர்த்து இதில் அரைச்சி நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து எனக்கு ஒன்று தான், இதனால் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருவோம்.